வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேங்க, லீடு ப்ராப்பர்ட்டியிலிருந்து. இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் மொத்தம் வந்து இருபத்தி அஞ்சு ஏக்கருங்க. இந்த இடம் இருக்கக்கூடிய பகுதி ஈரோடு மாவட்டங்க. வெள்ளக்கோயிலுக்கும் மூலனூருக்கும் இடையில இருக்குது. இது ரோடு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அடிக்கு மேலே வரும். இடத்துக்கான ரோடு பேஸுங்கிறது வந்து ஆயிரம் அடிக்கு மேலே வருதுங்க. நல்ல சமமான பூமி, சுற்றிலும் வந்து கம்பிவேலி அமைக்கப்பட்டிருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. ஒரு நாற்பது தென்னை மரம் இருக்குது, ஓட்டு வீடு இருக்குதுங்க. கிணறு வந்து தனி கிணறுங்க. தண்ணி பொறுத்தளவுக்கு நல்ல குடி தண்ணீருங்க. இந்த இருபத்தஞ்சி ஏக்கருக்கும் தண்ணி பாயிற அளவுக்கு தண்ணி ஊற்று இருக்குங்க. அந்த அளவுக்கு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. சுற்றிலும் வந்து விவசாயம் செஞ்சிட்ருக்கக்கூடிய பகுதியும் கூட. உங்களுக்கு இது முதலீடுக்கும் சரி, அதே நேரத்தில் விவசாயத்துக்கும் ஏற்ற அற்புதமான இடம்ங்க. விலை விவரங்களை வந்துட்டு நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் சில வேறு பெனிஃபிட்ஸும் இருக்குதுங்க. நீங்கள் அது வாங்க விருப்பம் எடுக்கக்கூடியவங்க மட்டுமே தொடர்பு கொள்ளுங்க. இது இல்லாமல் வந்து நீங்கள் ரெண்டு ஏக்கரா நாலு ஏக்கரா அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸும் என்னோடதில் வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமு, யூடியூப்லேயும் அப்லோடு கொடுத்துட்டு வர்றோம். ஒரு சிலது வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரைவசியாகவும் வச்சுருப்போம். ஸோ இடம் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னென்ன பட்ஜெட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸை எனக்கு வரக்கூடியதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். சேனல்ஸ்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னை தொடர்பு கொள்றதுக்கான தொலைபேசி எண், வாட்ஸ்அப் நம்பரும் ஒன்று தாங்க. அது ஸ்க்ரீன்லேயே வருதுங்க.